ஹாய் மக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து சந்தைக்கு எப்படி போகணும்னு சொல்லி நிறைய சப்ஸ்கிரைபர் வந்து கேட்குறீங்க பார்த்துக்கிட்டுங்க வெளியூர்லேருந்து. இதுதான் பார்த்துக்கிட்டு நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டு, ஓகேவா? அங்கே தான் வந்து பஸ் எல்லாம் நிற்கும். இது வந்து உள்ளுக்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. ஏன்னா வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டு இப்படி இருக்காது, வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பெருசாக இருக்கும் பார்த்துக்கிடுங்க. உள்ளுக்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டை வந்து இந்த மெயின் ரோட்லேயே வச்சுருக்காங்க பார்த்துக்கிடுங்க. நீங்கள் வந்தீங்கன்னா இங்கே தான் வந்து பஸ் நிற்கும். இங்கேருந்து உங்களுக்கு ஆட்டோ எல்லாமே கிடைக்கும் பார்த்துக்கிடுங்க. இந்த பஸ் ஸ்டாண்ட்லேருந்து எக்ஸாக்டாக ஒரு 2 to 2.5 kilometre தான் இருக்கும் சந்தை, ஓகேவா? பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 2 to 2.5 kilometre இருக்கும். நீங்கள் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலலாம் வந்து ஆட்டோவில் வந்தோன்னா வந்து ரீச் ஆயிடலாம். ஆட்டோவுக்கு மேக்ஸிமம் வந்து ஒரு 80 to 100 ரூபா இந்த ரேஞ்சில் கேட்குவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு 2 கிலோமீட்டர் தானே இருக்குது, அதனால் ஒரு 80 to 100 ரூபா அந்த ரேஞ்சில் கேட்பாங்க பார்த்துக்கிடுங்க. இப்போ நம்ம வள்ளியூர் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து இப்போ நம்ம பஸ், அதாவது பைக், நம்ம பைக்கில் ஸ்டார்ட் பண்ணி போய்கிட்டு இருக்கோம். ஒரு 40 to 50 kilometre ஸ்பீடில் தான் நம்ம பைக்கில் நம்ம போய்கிட்டு இருக்கோம். நீங்களே பாருங்கள். இந்த வீடியோ வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி, அதாவது 3.5 நிமிஷம் வீடியோ போட்டிருக்கோம். இதில் வந்து எக்ஸாக்டாக பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம ஒரு 2 நிமிஷத்துலாம் அரௌண்டாக 2 நிமிஷத்துலலாம் நம்ம அங்கே போய் சேர்ந்துருவோம்னா பார்த்துக்கிடுங்க. எவ்வளோ பக்கத்தில் இருக்குங்கிற மாதிரி பார்த்துக்கிடுங்க. அதாவது வள்ளியூர் பஸ் ஸ்டாண்டில் இறங்கி நீங்கள் வெள்ளிக்கிழமை காலையில் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஆட்டோ இருக்கும். பைக்கில் வந்தீங்கன்னா வள்ளியூருக்கு வந்துட்டு அண்ணா நகரில் பக்கத்தில் ஆட்டு சந்தை எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. நம்ம வந்து பஸ்ஸில் வரவங்களுக்கு தான் இந்த ரூட்டை நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம் பார்த்துக்கிடுங்க. பஸ்ஸில் வந்து இறங்கி ஆட்டோவில் வந்துட்டிங்கன்னா டைரெக்டாக உங்களுக்கு ஒரு 80 to 100 ரூபாவில் அவங்க கொண்டு சந்தையில் கொண்டு உங்களை சேர்த்துருவாங்க பார்த்துக்கிடுங்க. வெள்ளிக்கிழமை வாரத்தில் ஒரு நாள் தான் இந்த கோழி சந்தை, ஆட்டு சந்தை இருக்கும். அதனால் வரக்கூடியவங்க வந்து வெள்ளிக்கிழமை காலையில் ஒரு 5 மணிக்கெலாம் வந்து 5 to 6 மணிக்கெலாம் சந்தைக்கு வர மாதிரி பார்த்துக்கிடுங்க. பார்த்து வந்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஆடு கோழி எல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது வந்து எங்கள் ஊருக்கு போகிற வழி. இந்த சைடில், அதாவது லெஃப்ட்டில் போனோன்னா எங்கள் ஊர், நேராக போனோன்னா திருநெல்வேலிக்கு போகலாம் பார்த்துக்கிடுங்க. எங்கள் ஊர் வந்து திருநெல்வேலி போகலாம். இது வந்து ஊர் உள்ள வந்து போகிற மாதிரி இருக்கும். அது வந்து பைபாஸ் பார்த்துக்கிடுங்க. பைபாஸ் வழியாக போனோன்னா டைரெக்டாக உங்களுக்கு அந்த பைபாஸை பிடிச்சி போய்கிட்டே இருக்கலாம் பார்த்துக்கிடுங்க. இது எங்கள் ஊர் போகிற வழி. இது வழியாக போனீங்கன்னா நிறைய கிராமங்கள்லாம் இருக்கும். இவங்க போகிற வழியில் தான் அண்ணா நகர்னு ஒரு ஊர் இருக்கும், ஓகேவா? அண்ணா நகர்னு ஒரு ஊர் இருக்கும். அந்த அண்ணா நகர்லேருந்து ஒரு 300 மீட்டர் ரோட்டு ஓரத்துலேயே தான் வள்ளியூர் சந்தை வந்து இப்போ ரெடி பண்ணியிருக்கிறாங்க. முன்னாடிலாம் பார்த்துக்கிட்டிங்கன்னா நம்ம பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் தான் இருந்தது வள்ளியூர் சந்தை. வள்ளியூர் சந்தை பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் ஒரு 300 மீட்டர் நடந்து போனாலே இருக்கும். உள்ளுக்க வேலை நடந்துக்கிட்டு இருக்கிறதுனால அந்த சந்தையை வந்து ஒரு 4-5 வருஷம் அங்கே மாற்றி வச்சுருக்கிறாங்க, அவ்வளோதான், ஓகேவா? இருந்தாலும் ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாது. வள்ளியூர் சந்தைக்கு வரத்துக்கு ரொம்ப ஈஸி தான் பார்த்துக்கிடுங்க. இப்போது 4-5 நாளாக மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது, அதனால் கொஞ்சம் க்ரௌடு கொஞ்சம் கம்மியாக இருக்குது பார்த்துக்கிடுங்க. 50% க்ரௌடு தான் இருக்குது. ஏன்னா மழைலாம் பெய்யலன்னு சொல்லி நிறைய வியாபாரிகள் வருவாங்க, நிறைய மக்கள் வருவாங்க. ஆடு மாடு கோழியெல்லாம் கொண்டு வந்து வாங்கிட்டும் விற்றுட்டும் போவாங்க. இதுதான் நம்ம வள்ளியூர் சந்தை பார்த்துக்கிடுங்க, ஓகேவா? நான் ஆடெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க.
இதுதான் அந்த ரோடு. இதிலேருந்து ஒரு 100 மீட்டர் பக்கத்தில் தான் சந்தை வந்து இருக்குது பார்த்துக்கிடுங்க. வரக்கூடியவங்க வந்து வெள்ளிக்கிழமை காலையில் 5 மணிக்கெலாம் வந்துடுங்க. வந்துட்டிங்கன்னா 5 மணி 6 மணிக்கெலாம் வந்துட்டிங்கன்னா நல்ல பொருட்கள்லாம் நீங்கள் பேரம் பேசி நல்ல கம்மியான விலையில் பேரம் பேசி வாங்கிட்டு போகணும், சரியா? ஏன்னா விலைகள் வந்து முன்ன பின்ன தான் இருக்கும். வந்து நாங்கள் உங்கள் திறமையால் பேரம் பேசி கம்மி பண்ணி நல்ல பொருட்களை வாங்கிட்டு போங்க. வீடியோ வந்து கண்டினியூவாக பாருங்கள். புதுசாக பார்க்கக்கூடியவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். பழைய சப்ஸ்கிரைபர் வந்து வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். சேனலை வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் மக்களே. நன்றி.